வணக்கம் நண்பர்களே, மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம தென்னை மரத்தில் காண்டாமிருக வண்டு தாக்குதல் இருக்குது. பாருங்கள், இப்போ லைவாகவே உங்கள்கிட்ட ஒரு தென்னை வண்டு எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், அதோட மூக்கு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நல்லா காண்டாமிருகம் மாதிரியே கொம்பு இருக்கும். அதனாலேயே தான் இதுக்கு காண்டாமிருக பேருன்னு பேர். அதோட ஷெல் வந்து நல்லா ஹார்டனாக இருக்குங்க. ஒரு மாதிரி இந்த மாதிரி சைக்கிள் கம்பியோ இல்லை ஃபோர்க் வச்சு தான் குத்தணும். பாருங்கள் எந்த அளவுக்கு குடஞ்சிருக்குது பாருங்கள். நல்லா ஆழமாக போட்டுருச்சு. 7 மாத கடின உழைப்பு ஒரு தென்னம்பிள்ளையை உருவாக்கி கொண்டு வரத்துக்கு. பாருங்கள், இந்த மாதிரி ஓட்டை போட்டுருச்சு. அடுத்து குருத்து வருமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த மாதிரி கடிச்சிருச்சு அப்படின்னா பாருங்கள், நல்லா தென்னம்பிள்ளையில் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு குருத்து வருங்க. ஒரு இலை தான் மாதத்துக்கு வருது அப்படிங்கிறது கணக்கு. பாருங்கள், ஒரு நல்லா பச்சையாக வந்துட்டு இருந்தது. இந்த மரம் ஆல்ரெடி கடிச்சிருந்தது, நம்ம வீடியோவில் காமிச்சிருப்போம். அதுக்கு மருந்து வச்சு சரி பண்ணியிருந்தோம். பட் இருந்தாலும் அது குருத்து கடித்ததுனால அந்த குருத்து வாடிருச்சு. இதை உங்களோடையும் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அதனால் இதை ஒரு வீடியோவாக பண்ணேன். உங்கள் தோட்டத்தில் காண்டாமிருக வண்டு நீங்கள் எப்படி கையாளுறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.